வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் நடித்த பிரபல சீரியல் நடிகை ஒருத்தங்களுக்கு இப்போது திருமணம் நடக்க போகுது. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வாணிராணி, அழகு போன்ற suntv சீரியல்கள் நடித்தது மூலயமா tamil சீரியல் ரசிகர்களுக்கு பரிச்சயமானவங்க தான் Jenny பிரியா அவங்க. இவங்க சினிமாவிலையுமே ராஜமன்னார், tamil படம்னு சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. Jenny பிரியா அவங்களுக்கு தான் இப்போது திருமணம் நடக்கவிருக்கு. இந்த திருமணத்துக்கான நலங்கு நிகழ்ச்சிகளுமே இப்போது சமீபத்தில் நடந்திருக்கு. Jenny பிரியா அவங்க சிங்கப்பூரை சேர்ந்த துனேசன்றவங்கள திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. துனேசன் அவர்கள் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோட பைலட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. Jenny பிரியா அவங்க சொல்லும்போது, இது ஒரு அரேஞ்ச் marriage, நான் சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகலான்னு இருக்கேன். டைம் கிடைச்சா சீரியல்லையும் சினிமாவிலையும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக நான் நடிப்பேன். அதே போல் நான் தொடர்ந்து மேக்கப் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Jenny பிரியா அவங்களுக்கு பல சீரியல் நடிகர்களுமே நேரில் போய் தங்களோட வாழ்த்துக்களை இப்போ தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை Jenny பிரியா துனேசன் அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.